Welcome to Sivam Builders. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, வீடு கட்டும்போது வாஸ்து பூஜை முதல் கிரகப்பிரவேசம் முடியும் வரை வீட்டின் உரிமையாளர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றி பார்க்கலாங்க. நம்ம சேனல் இன்றைக்கி தான் யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Sivam Builders Coimbatore. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore to Trichy road, L and T பைபாஸுங்க. அது பக்கத்தில் பாப்பம்பட்டி பிரிவில் தான் நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா வீட்டோட எலிவேஷன். இந்த எலிவேஷன் தான் உங்கள் பார்க்குற ரிலே ரிலேட்டிவ்ஸ்க்கு எடுத்துக்காட்டுங்க. அதை தமிழில் முகப்பு தோற்றம்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பிளான் போட்டுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எலிவேஷன் டிசைன் நம்ம கொண்டு வரணும். அந்த வீட்டுக்கான எலிவேஷன் டிசைன் கொண்டு வந்துடணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எத்தனை ஃப்ளோர் கட்ட போகிறேங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரல் டயக்ராம் நம்மளுக்கு வேணுங்க. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயங்க. First plan, second elevation design, அதுக்கு தே நம்ம வீட்டுக்கு தேவையான ஸ்ட்ரக்சரல் டிசைனுங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பிளான் பண்ணதுக்கப்புறம் செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுங்க. நம்மளோட பட்ஜெட் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணிக்கணுங்க. நம்ம கையில் எவ்வளோ பணம் இருக்குது, நெக்ஸ்ட்டு எவ்வளோ பட்ஜெட்டுக்கு வந்து நம்ம லோன் போட போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிக்கோங்க. இல்லை ஜுவல்ஸ் இருக்குது, அது மூலிமா நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு லோன் வாங்குறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலும் அதையும் ஃபஸ்ட்டே டிசைட் பண்ணிடுங்க. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிளான் போடுறதாங்க எப்போவுமே புத்திசாலித்தனம். ஏன்னா நம்ம கையில் ஒரு காசு வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா நிறையா போய் நம்ம லோன் வாங்கி பண்ணுறது வந்து இஎம்ஐக்கே போயிடும். நம்ம வாழ்நாள் சம்பாத்தியமே இஎம்ஐக்கே போயிருங்க. அந்த பட்ஜெட் போடும்போது வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் செப்டிக் டேங்கு, வாட்டர் டேங்க்கு, ஏதாச்சும் உங்கள் இன்டீரியர் டிசைனுக்கான பிளான் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான டோட்டல் பட்ஜெட். நம்ம போட்டுருக்கிற பிளான் நம்ம பட்ஜெட்டில் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. அப்படி வராத பட்ஜெட்டில் நம்ம என்ன பண்ணணும்னா, உதாரணத்துக்கு நம்ம ஜி ப்ளஸ் ஒன் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்னா ஃபஸ்ட்டு திங் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரோட நம்ம ஃபஸ்ட்டு இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் எப்போ பட்ஜெட் நமக்கு தோதோ வருதோ அதுக்கு அடுத்ததுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் ரைஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாங்க. அல்லது நம்ம செய்கிற இன்டீரியர்ஸ்க்கான ஐடியாஸ் வச்சிருப்போம். ஒரு இவ்வளோ பட்ஜெட் ஒரு டூ லேக்ஸ் மாதிரி ஒதுக்கியிருப்பாங்க. அதை நம்ம கட் பண்ணிவிட்டு பின்னாளில் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கலாங்க. நம்மளோட ஸ்ட்ரென்த் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டை ஆரம்பிக்கணுங்க. அதுபோல் கட்டி முடிக்கும்போது எவ்வளோ செலவு ஆகுங்கிற சொல்லிவிட்டு அந்த பட்ஜெட் கிளியராக இன்ஜினியர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த வீடு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் முடிய போகிறது இல்லைங்க. ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதத்து வரைக்கும் ஆயிருங்க. அதுபோல் இது ஆயிரத்தில் செலவாக போகிற விஷயம் இல்லை, லட்சத்தில் ஆக வேண்டிய விஷயங்க. அதுபோல் ஹோம் லோன் போட போகிறீங்கன்னா பேப்பர்ஸ் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சு முதல்லயே ப்ராசஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வாஸ்து வாஸ்து பூஜை முடிஞ்சோடனே நம்ம பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப எடுத்துரும். உங்களுக்கான கட்டிட வேலைகள் குயிக்காக நடக்காதுங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் முடிஞ்சதுக்கப்புறம் சரியான இன்ஜினியர் தேர்ந்தெடுக்கிறதுங்க. கரெக்டான இன்ஜினியர் சூஸ் பண்ணிட்டீங்கன்னாவே நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் உங்களுக்கு முடிஞ்ச மாதிரிங்க. அது எப்படி சரியாக தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கொட்டேஷன் வாங்குங்க. அவங்க என்னென்ன பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக செக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த வேலையில்லாத செய்ய போகிறான்னு சொல்லி கொட்டேஷன் கொடுத்தனாவே கண்டிப்பாக நீங்கள் கரெக்டான பில்டர் சூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொட்டேஷனில் பார்த்து சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்டுக்கு வந்துடணுங்க. நம்ம சொன்ன கொட்டேஷனில் என்னென்ன பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதையே அக்ரிமெண்ட்டாக போட்டு நம்ம சைன் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் இன்ஜினியரும் சைன் பண்ணிக்கிட்டிங்கனாவே கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் முடிஞ்ச மாதிரிங்க. இந்த அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வேலைக்கு என்னென்ன பொருள் யூஸ் பண்ண போகிறோம் சொன்ன கொட்டேஷனில் மாதிரியே அக்ரிமெண்ட்லேயும் இருக்கான்னு ஃபஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அதுபோல் பேமெண்ட் விஷயத்தையும் ஃபஸ்ட்டு கிளியராக பேசிக்கோங்க. அட்வான்ஸ் பேமெண்ட் எல்லா இன்ஜினியருமே போட்டு கொடுத்துருப்பாங்க. Advance payment, basement level completion, lintel level completion, roof level completion, அப்படி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்குங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க எப்படி பேமெண்ட் இதுன்னு சொல்லிட்டு இன்ஜினியரோட உங்களை கலந்து பேசிட்டிங்கனாவே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருங்க. இதில் ரெண்டு விஷயம் நடக்கிற வாய்ப்பு இருக்குதுங்க. ஒன்று, உங்களுடைய பேமெண்ட் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா இன்ஜினியர்னால் வேலை செய்ய முடியாதுங்க. அப்போ உங்கள் வீடு வந்து சொன்ன டைமில் முடியாது. அடுத்த விஷயம், நீங்கள் பேமெண்ட் ரெடியாக வச்சிருந்தாலும் இன்ஜினியர் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணினாலும் உங்கள் வீடு முடியாதுங்க. அதனால் சரியான இன்ஜினியர் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட பேமெண்ட் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியர் போட்டு அர்ஜ் பண்ண வேண்டாங்க. வேலையை கட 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 முடியுங்கன்னா, ஆனால் க்யூரிங்கான டைம் ஒரு பேஸ்மெண்ட் லெவல் முடிச்சா எவ்வளோ நாள் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. ஒன் வீக் ஆகணும் பேஸ்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம். அந்த டைம் விட்டிங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு வந்து லைஃப் லாங் பில்டிங்கில் வந்து எந்த பிரச்சனையும் வராதுங்க. நம்மகிட்ட பணம் இருக்குது, டக்கு டக்கு டக்குன்னு நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அவங்கள செய்ய சொன்னீங்கன்னா அவங்க செஞ்சுருவாங்க. ஆனால் பின்னால் வந்து கிராக் வர்றது, அதுபோல் ஃப்யூச்சரில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா, நம்ம கொட்டேஷன் போக ஏதாச்சும் அடிஷ்னல் வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது இன்ஜினியர்கிட்ட சொல்லிடுங்க. அது சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா காஸ்ட் எவ்வளோ வருதுன்னு சொல்லிவிட்டு அவங்க அதுக்கான இது பண்ணிங்கன்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதை நீங்கள் வந்து கடைசியாக முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான பில்ஸ் செட்டில் பண்ணாங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் செட்டில் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு தரப்புக்கு எந்த ஒரு சங்கடம் வராதுங்க. எப்பவுமே இந்த ஃபைனல் ஸ்டேஜில் இன்ஜினியருக்கும் கிளைண்ட்டுக்கும் கொஞ்சம் முரண்பாடு ஏற்படுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு ஈஸியாக பேசி தீர்த்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. லைஃப் லாங் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டூ த்ரீ இயர்ஸில் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்தால் கூட அவங்க சைடு இன்ஜினியர் சைடும் சப்போர்ட் இருக்குங்க. இப்போ சொன்ன எல்லா விஷயங்களையும் நீங்கள் கடைபிடிச்சாலே போதுங்க. எந்தவித பிரச்சனைகளும் உங்கள் வீடு கட்டும்போது உங்களுக்கு வராதுங்க. இதுபோல் உங்களுக்கும் குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னா Sivam Builders Coimbatore கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத பதினஞ்சு வேலைகள் எது எதுன்னு சொல்கிறேங்க. Thank you.